ஸ்ரீ மகாலட்சுமியே நமக. ஸ்ரீ மகாலட்சுமி ஜோதிடம்க்கு நான் உங்களை வரவேற்கிறேன். ஈஸியாக ஜாதகம் பார்க்கலாம் பார்ட் 8இல் உங்களை மீண்டும் சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். அதாவது போன கிளாஸில் எதை பற்றி சொல்லி கொடுத்துருப்போன்னா, கிரகங்களும் 7 நாட்களும் அப்படிங்கிற ஒரு டாப்பிக்கும், கிரகங்களின் சரியான வரிசைகள் அப்படிங்கிற ஒரு டாப்பிக்கும் சொல்லி கொடுத்துருப்பேன். இந்த வீடியோவில் நம்ம எந்த தலைப்பை பற்றி பார்க்க போகிறோன்னா, கிரகங்களின் திசைகள் அப்படிங்கிற டாப்பிக்கை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது கிரகங்களின் வரிசைகளுக்கும் கிரகங்களின் திசைகளுக்கும் அவ்வளோவா பெருசாக டிஃப்ரென்ஸ் இருக்காது. ஆனால் கிரகங்களோட இடத்துக்கு மாறும். அதாவது கிரகங்களோட பிளேஸ் வந்து சேஞ்ச் ஆகும். அது வந்து எப்படின்னு தான் இந்த கிளாஸில் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது போன கிளாஸில் நான் சொன்ன மாதிரியே கிரகங்களின் வரிசைகள்னு பார்த்தா முதல் கிரகம் சூரியன், ரெண்டாவது கிரகம் சந்திரன், மூணாவது கிரகம் செவ்வாய், நாலாவது கிரகம் புதன், அஞ்சாவது கிரகம் வியாழன், ஆறாவது கிரகம் சுக்கிரன், ஏழாவது கிரகம் சனி, எட்டாவது கிரகம் ராகு, ஒன்பதாவது கிரகம் கேது அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பேன். அதுதான் கிரகங்களின் வரிசைகள். அதாவது இந்த கிளாஸில் நான் திசைகளை பற்றி சொல்கிறேன்னு சொல்லியிருப்பேன். அது இப்போ ஒன் பை ஒன்னாக லைன் பை லைனாக பார்க்கலாம். முதல் திசை சூரியன், ரெண்டாவது திசை சந்திரன், மூணாவது திசை செவ்வாய், நாலாவது திசை ராகு, அஞ்சாவது திசை குரு, ஆறாவது திசை சனி, ஏழாவது திசை புதன், எட்டாவது திசை கேது, ஒன்பதாவது திசை சுக்கிரன் அப்படின்னு ஆக மொத்தம் 9 திசைகள் இருக்குது. இந்த 9 திசைகளுமே எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு மனுஷனுக்கும், அதாவது ஒரு மனுஷன் சூரிய திசையில் பிறக்கிறாருன்னா சூரியன் திசை வந்து முடிஞ்சதுக்கப்புறம் அடுத்து என்ன திசை? சந்திரன் திசை. அடுத்து என்ன திசை? செவ்வாய் திசை, இப்படின்னு மாறும். அதே ஒரு மனுஷன் வந்து புதன் திசையில் பிறக்கிறாருன்னா அவருக்கு அடுத்து என்ன திசை? கேது திசை. அதுக்கப்புறம் என்ன திசை? சுக்கிரன் திசை. அதுக்கப்புறம் சூரியன் திசை. இப்படி தான் அப்படியே சைக்கிள் மாதிரி ரொட்டேட் ஆகும். ஆனால் இது வந்து ஒரு மனுஷனுக்கு வந்து ரொம்ப முக்கியமானது. அதாவது ஜாதகத்தை வந்து நம்ம கணிக்கணும்னா அந்த திசையை முதல்ல நம்ம கணிக்கணும். எந்த திசையில் வந்து அவங்க பிறந்தாங்க அப்படியே இந்த ஜாதகத்தில் வந்து பிறந்த நேரத்தை போட்டு என்ன ராசி, என்ன லக்னம், என்ன நட்சத்திரம் அவங்க பிறந்திருக்காங்க அப்படின்னு பார்த்தா திசை வச்சு நம்ம கண்டுபிடிச்சிடலாம். அதுதான் திசை வந்து ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயம். இதை வந்து நம்ம எப்போ மறக்கக்கூடாது. கிரகங்களின் வரிசைகளுங்கிறது வேற, கிரகங்களின் திசைகளுங்கிறது வேற. அது வந்து ஒரே கிரகங்கள் வரலாம், ஆனால் அது வந்து வேற வேற நோக்கம் அதுக்கு இருக்குது. அதனால தான் அதுக்கு இதுக்கும் டிஃப்ரென்ஸு நான் சொல்லியிருப்பேன். இது வரைக்கும் நம்ம கிரகங்களை பற்றி மட்டுமே பார்த்துருப்போம். உங்களுக்கு ஒரு டவுட் இருக்கலாம், அது என்ன ராசினா என்ன, அது என்ன லக்னம் அப்படின்னா என்ன, அது நட்சத்திரங்கள் அப்படின்னா என்ன, அது மூணு, அதான் மூணு தான் ஜாதகத்திலே மெயின். நீங்கள் அதை மூணு பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா முதல் நான் சொல்கிற இந்த கிரகங்கள் அப்படிங்கிறத பேசிக்கை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இந்த கிரகங்கள் தான் பேசிக்கும், இந்த கிரகங்கள் தான் மெயின். ஆனால் கிரகங்கள் வந்து எது மூலியமாக நமக்குள்ள வருதுன்னா ராசி, நட்சத்திரம், லகினம், இது மூலமாக தான் நம்ம கிட்ட அந்த கிரகங்கள் வரும். அதனால் நீங்கள் ஃபஸ்ட்டு கிரகங்களை பற்றி நல்லா தெரிஞ்சுக்கிட்டால் மட்டும்தான் உங்களால் ராசி, எந்த ராசி, ராசியோட அதிபதினு இருக்காங்க. அதாவது அதிபதினு ஓனர், யார் வந்து அதோட ஓனர் அப்படின்னு அதுதான் சொல்லுவாங்க. அதனால் அந்த லக்கினமும் அதே மாதிரி தான், நட்சத்திரங்களும் அதே மாதிரி தான். அதாவது இதை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா முதல்ல நீங்கள் கிரகங்களை பற்றி நல்லா புரிஞ்சு தெரிஞ்சு படிக்கணும். இதையெல்லாம் படித்து தெரிஞ்சுக்கிட்டாதான் நீங்கள் ராசினா என்ன, லக்னம்னா என்ன, நட்சத்திரம் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்க முடியும். சரி, இப்போ நம்ம அடுத்த டாபிக் போகலாம். அடுத்த டாபிக் வந்து என்னன்னா கிரகங்களின் தமிழ் பெயர்கள் என்னென்ன அப்படின்னு பார்க்க போகிறோம். அதாவது நீங்கள் நினைக்கலாம், சூரியனே தமிழ் பேர் தானே, சந்திரன் அப்படிங்கிறது தமிழ் பேர் தானே அப்படின்னு நினைக்கலாம். ஆனால் அது வந்து தமிழ் தான், ஆனால் தூய தமிழ் இல்லை. அதாவது பேசிக்காக சூரியன் அப்படி தெலுங்குல பார்த்தா சூரியடு, அதே வந்து ஹிந்தியில் பார்த்தா ஒரு மாதிரி சொல்லுவாங்க, கன்னடத்தில் பார்த்தா ஒரு மாதிரி சொல்லுவாங்க, அந்த மாதிரி இருக்கும். அதே மாதிரி தான் நம்ம வந்து தெளிவாக தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் இந்த டாபிக் படிக்கிறோம். இந்த டாபிக் வந்து நமக்கு எதுக்கு எங்கெங்கே யூஸ் ஆகும்னா, இந்த பஞ்சாங்கம், அதாவது பஞ்சாங்கம் வச்சு ஜாதகம் பார்ப்பாங்கள்ல, அந்த மாதிரி நம்ம வந்து பார்க்கும்போது இந்த கிரகத்தின் தமிழ் பெயர்கள் யூஸ் ஆகும். ஏன்னா பஞ்சாங்கத்தில் மோஸ்ட்டாக வந்து அதோட தமிழ் பெயர் வந்து எழுதியிருப்பாங்க. சில பஞ்சாங்கத்தில் எழுதியிருப்பாங்க, சில பஞ்சாங்கத்தில் நார்மலாக சூரியன் சந்திரன் அப்படின்னு எழுதியிருப்பாங்க. அதனால இப்போல்லாம் இந்த காலத்தில் ஜாதகம் எழுதுறவங்க ஜாதகம் வந்து சூரியன் சந்திரன் அப்படின்னு எழுதுவாங்க. அதே அந்த காலத்தில் ஒரு 19th century காலத்துல எல்லாம் ஜாதகம் எழுதுனவங்க சூரியனோட தமிழ், இப்போ தமிழ் பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஞாயிறு, கதிரவன் அப்படின்னு இருக்கும். அந்த மாதிரி பேர்களை வச்சு தான் அவங்களாம் ஜாதகம் எழுதியிருப்பாங்க. நம்ம தான் இப்போ வந்து 20th century அப்படின்றதுனால நம்ம வந்து இந்த மாதிரி சூரியன் சந்திரன் அந்த மாதிரி வந்து ஜாதகம் எழுத ஆரம்பிச்சிட்டோம். சரி, இப்போ அந்த டாபிக் பற்றி நம்ம பார்க்கலாம். 9 கிரகங்களோட தமிழ் பேரை இப்போ ஒன் பை ஒன்னா லைன் பை லைனாக பார்க்கலாம். முதல் கிரகமான சூரியனோட தமிழ் பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஞாயிறு கதிரவன் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து ரெண்டாவது கிரகமான சந்திரனோட தமிழ் பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா திங்கள். அடுத்து மூணாவது கிரகமோட செவ்வாயோட தமிழ் பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா நிலமகன் அப்படின்னு சொல்றாங்க. நிலமகன்னா நிலம்னா வந்து பூமி அப்படின்னு சொல்லலாம். அடுத்து புதனோட தமிழ் பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா கணக்கன், புலவன், அறிவன் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது அறிவன்னா அறிவாளி. அடுத்து அஞ்சாவது கிரகமோட குருவை எப்படி சொல்றாங்கன்னா தமிழ்ல சீலன், பொன்னன் வியாழன். அதாவது குருவோட இன்னொரு பேர் தான் வியாழன். ஆல்ரெடி சொல்லியிருப்பேன். நம்ம வந்து வியாழக்கிழமை அப்படின்னு சொல்கிறோமே, அதுதான் குருவோட இன்னொரு பேர் தான் வியாழன். வியாழக்கிழமை வந்து குருக்கு உகந்த நாள். அதனால தான் அந்த நாள் வந்து யாரால வந்துச்சுன்னா குருவால் வந்துச்சு. அதனால தான் குருக்கு இன்னொரு பேர் வியாழன் அப்படின்னு சொல்கிறோம். அடுத்து ஆறாவது கிரகமான சுக்கிரனுக்கு தமிழில் என்ன பேர் சொல்கிறாங்கன்னா வெள்ளி சுங்கன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது வெள்ளினா வெள்ளிக்கிழமை. அடுத்து சனிக்கு தமிழ் என்ன சொல்கிறாங்கன்னா காரி முதுமகன் அப்படின்னு ரெண்டு பேர் இருக்குது. அடுத்து ராகுக்கு தமிழ் என்ன சொல்கிறாங்கன்னா கருநாகன் அப்படின்னும், கேதுக்கு தமிழில் சென்னாகன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது ராகு கருநாகனா கருப்பு நாகம் அப்படின்னு அர்த்தம், கேதுக்கு சென்னாகம்னா சிவப்பு நாகம் அப்படின்னு அர்த்தம். இது வரைக்கும் நம்ம பார்த்த ரெண்டு டாபிக் உங்களுக்கு எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து ஒரு ஈஸியான டாபிக். இந்த டாப்பிக்கில் ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். இதில் வந்து நம்ம என்னென்ன டாபிக் பார்த்துருக்கோன்னா மொத்தம் ரெண்டு டாபிக் பார்த்துருக்கோம். 9 கிரகங்களின் திசைகள், அதுக்கப்புறம் 9 கிரகங்களின் தமிழ் பெயர்கள் அப்படின்னு ரெண்டு டாபிக் பார்த்துருக்கோம். இதில் டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், நான் ரிப்ளை பண்ணுறேன். ஈஸியாக ஜாதகம் பார்க்கலாம். பார்ட் 9இல் உங்களை மீண்டும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை பெறுவது உங்கள் ஜோதிடர் பாலசுப்ரமணியம்.